ஆந்திராவுல 3000 விவசாயிகள் பருத்தி பயிர் பண்ணியிருந்தாங்க. அந்த பருத்தி காய அமெரிக்க காய்ப்புழு வந்து தின்னுது. அமெரிக்க காய்ப்புழுவுக்கும் இந்திய காய்ப்புழுவுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. பருத்தியில இந்திய காய்ப்புழு என்ன செய்யுது, அந்த பருத்தி காய்க்குள்ள ஒரு உற்பத்தியாகி 4 அறையில ஒரு அறையை மட்டும் சாப்பிட்டு பஞ்சு வெடிக்கும் போது அது பறவையா வெளியில வரும். ஆனா அமெரிக்க காய்ப்புழு பாதி உடம்ப வெளியில வச்சுக்கிட்டு பாதி உடம்ப மட்டும் காய்க்குள்ள விட்டு எல்லாத்தையும் தின்னுட்டு அடுத்த காயை திங்கிறதுக்கு போகுது. இந்த காய்ப்புழுவை எந்த நஞ்சையும் தெளித்து கட்டுப்படுத்த முடியாத அந்த 3000 விவசாயிகள் வீட்டுல மிச்சம் வச்சிருந்த அந்த கொஞ்சம் அந்த நஞ்சை எடுத்து குடிச்சாங்க, அவங்க செத்து போயிட்டாங்க. இவைகள் பூச்சிக்கொல்லிகளே இல்லை, இவைகள் ஆட்கொல்லிகள்.